Koo Koo T V. ஒரு கிராமத்துல அகில்யான்னு பேர் கொண்டவங்க தன்னோட பன்னெண்டு வயசு பொண்ணு கமலா கூட இருக்காங்க. அகல்யாவோட புருஷன் சுகதேவ் ஒரு விவசாயி. சுகதேவோட குடும்பம் ரொம்ப சுகமா தன்னோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு வராங்க. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, சுகதேவ் சாயந்தரம் இருக்கும் வீட்டுக்கு வரும்போது,
என்னாச்சு அகல்யா, இன்னைக்கு ஏன் இவ்வளோ சோகமா இருக்க?
சில சமயங்கள்ல இந்த கிராமத்தை பத்தி நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குங்க.
நீ இப்போ என்ன சொல்றன்னு எனக்கு புரியவே இல்லையே.
ஏன் உங்களுக்கே தெரியாதா? நம்ம கிராமத்துல சரியான நேரத்துக்கு கரண்ட்டும் வரதில்ல, அப்புறம் நம்ம ஊர்ல சரியான ரோடும் கிடையாது. அதனால நம்ம கிராம பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் கூட வர மாட்டேங்குது.
அகல்யா, எனக்கு உன்னோட பிரச்சனை எல்லாமே நல்லாவே புரியுது. ஆனா இதை யோசிக்க வேண்டியது உன்னோட வேலை இல்லை. நம்மளோட கிராமத்து தலைவரும் அப்புறம் ஜமீன்தாரும் தான் இதை பத்தி யோசிக்கணும்.
சில சமயங்கள்ல நம்ம கிராமத்து ஜனங்களை நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. நம்ம கிராமம் ஒரு அழகான மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம கிராமம் வளர்ச்சி அடைஞ்சதுன்னா நிறைய டூரிஸ்டுங்கெல்லாம் நம்ம கிராமத்தை சுத்தி பார்க்க வருவாங்க. நம்ம கிராமம் நல்லா முன்னேறணும்னு நான் விரும்புறேங்க. நம்ம கிராமத்தை பத்தி இந்த உலகமே பேசணுங்க.
இப்போ இதுல என்ன மாதிரி படிக்காத ஆளு என்ன பண்ண முடியும் அகல்யா? மொத்த கிராமத்துலயும் நீ மட்டும்தான் ஒரு நல்ல படிச்ச பொண்ணு. அட, நம்ம கிராமத்துல மற்ற ஆளுங்க யாருக்குமே லெட்டர் கூட படிக்க தெரியாது. ஏன்னா இன்னைக்கு காலம் மொபைல் ஃபோனில் தானே இருக்கு.
மொபைல் டவர் இங்க எப்பங்க வரும்? நம்ம ஊர்ல உள்ளவங்க படிச்சவங்களாவும் படிப்பறிவு உள்ளவங்களாவும் இருக்கணும்ல. படிக்காத பசங்களுக்கு நான் கொஞ்ச நேரம் படிப்பு சொல்லி கொடுக்க போனா கூட இந்த கிராமத்து தலைவர் ஜமீன்தார் சௌத்ரி விஜய் பிரதாப்க்கு இது கூட பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப விசித்திரமா இருக்குங்க. நம்ம நாட்டுல இந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்காங்க. இங்கெல்லாம் பிள்ளைங்க படிக்கிறது கூட அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
அவங்கள பத்தி யாருக்கு தான் தெரியாது அகில்யா? அவங்க யாருக்குமே நம்ம கிராமம் முன்னுக்கு வர்றது பிடிக்கல. நம்ம கிராமத்து பசங்கள்லாம் நல்லா படிக்கிறதும் அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்கு எப்பவும் என்ன வேணும்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் படிக்காம இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா இனிமே என்னால இதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்க. நான் நகரத்துக்கு போய் கிராமத்துல பள்ளிக்கூடம் கொண்டு வரத்துக்கு நான் மனு எழுதி போட போறேன். கிராமத்துல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லி அவங்க பிள்ளைங்கள படிக்க வைக்க சொல்லி சொல்ல போறேன்.
நீ செய்ய போற வேலையில நான் எப்பவும் உனக்கு துணையாவே இருப்பேன் அகில்யா. நான் மற்ற புருஷங்க மாதிரி உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். எனக்கு இப்போ ரொம்பவே அதிகமா பசிக்குது. இன்னைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா?
அவங்க புருஷன் சொன்னதை கேட்டுட்டு அகில்யா சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாங்கன்னா, ஏன் சாப்பாடு போட மாட்டேன்? உங்க பொண்ணு கமலா இன்னும் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கா. உங்களுக்கே தெரியும் இல்ல, உங்க பொண்ணு நீங்க இல்லாம சாப்பாடு சாப்பிட மாட்டான்னு. இப்படி சொல்லிட்டு அகில்யா தன் புருஷன் முன்னாடி சாப்பாடு தட்டை கொண்டு வந்து வச்சா. சுகதேவ் தன்னோட பொண்ணு கமலா கூட உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. ராத்திரி முழுக்க அகில்யா தன்னோட கிராமத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தா.
மறுநாள் காலையில அகில்யா நகரத்துக்கு போனா. அங்க நேரா அவ கலெக்டரை பாக்கறதுக்கு போனா. அகில்யா சொன்ன விஷயத்த கேட்டுட்டு ஒரு பெண் கலெக்டர் அகில்யாவை பாராட்டுற வகையில என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பேசுறதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அகில்யா. இந்த மாதிரி நம்ம நாட்டிலயும் பெண்கள் இருக்காங்களேன்னு சந்தோஷமா இருக்கு. நம்ம நாட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் படிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களே, அதுவே பெரிய விஷயம். இப்படி நீங்க நினைக்கிறது உண்மைன்னா நீங்க இந்த அரசாங்கத்துக்கிட்ட கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களேன். அவங்க எங்க கிராமத்துல ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் ஓபன் பண்ணட்டும். புதுசா ஒரு பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அகில்யா. ஆனா என்ன கேள்வினா, உங்க கிராமத்துக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க யார் வருவாங்க? ஏன்னா உங்க கிராமத்துக்கும் இன்னொரு கிராமத்துக்கும் ரொம்ப தூரம் இருக்கு. சில டீச்சர்ஸ் தான் படிப்பு சொல்லிக் கொடுக்க ஒத்துப்பாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க எங்க கிராமத்துல பிரைமரி ஸ்கூல் மட்டும் ஆரம்பிச்சு வச்சா போதும். நான் பசங்களுக்கு படிப்பு சொல்லித்தரேன், நான் அவங்கள படிக்க வைக்கிறேன். கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் இந்த பசங்க படிச்சு பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு மத்த கிராமத்து பசங்களும் எங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லைங்களா மேடம்? நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க அகில்யா. எந்த ஒரு பெரிய விஷயத்துக்கும் ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கணும். நாளைக்கே நான் உங்க கிராமத்துக்கு வரேன். அகில்யா அங்கிருந்து போயிட்டா. மறுநாள் கலெக்டர் அகில்யாவோட கிராமத்துக்கு நிலத்தை பார்க்கறதுக்காக வந்தாங்க. அங்க அரசாங்க பள்ளிக்கூடம் ஓபன் பண்ண போறாங்க. அவங்க கிராமத்துக்கு கலெக்டர் வந்ததை பார்த்துட்டு கிராமத்துல இருந்த ஒரு ஆளு, அவரோட பேரு பல்லி, அங்கேருந்து தலைவரை பார்க்கறதுக்காக அவர் ஓடினாரு.
என்ன விஷயம் பள்ளி, இவ்வளோ பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு ஓடி வர? எல்லாம் ஓகே தானே? இவ்வளோ நேரம் எல்லாமே ஓகேவா தான் இருந்துச்சு முதலாளி. ஆனால் இனிமே எல்லாமே ஓகேவா தான் இருக்கும்னு அதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் இல்லை. நீ என்னதான் சொல்ல வர? அட, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கிராமத்துக்கு கலெக்டர் வந்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா என் காதுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் தெரியுமா முதலாளி? நம்ம கிராமத்துல படிச்ச எழுத தெரிஞ்ச ஒரே ஒரு பொண்ணு அந்த அகில்யா நேத்து கலெக்டரை போய் பார்த்தாலாம். அவ ரொம்ப சீக்கிரமாவே நம்ம கிராமத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை திறக்க போறான்னு கேள்விப்பட்டேன்.
பல்லியோட பேச்சை கேட்டுட்டு தலைவர் ரொம்ப கோவத்தோட என்ன சொன்னாருன்னா,
எனக்கு அந்த சுக்தேவோட மனைவி அகல்யாவை நினைச்சா ரொம்ப கோவமா இருக்கு. நான் அவகிட்ட எத்தனை தடவை சொல்றது, உனக்கு படிக்க எழுத ரொம்ப ஆசையா இருந்துச்சுன்னா நீ உன் புருஷனையும் குழந்தையும் கூட்டிகிட்டு சிட்டிக்கு போன்னு சொன்னேன். ஆனா அவ கிராமத்துல இருக்கிற படிக்காத குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித் தரணும்னு நினைக்கிறா தலைவர். அப்படின்னா இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெரிய பிரச்சனையாச்சே. ஆ, அது எப்படி? முட்டாள், கிராமத்துல இருக்கிற பசங்க படிச்சுட்டாங்கன்னா அப்புறம் வரப்போற எதிர்காலத்துல அவங்க தலைவராயிடுவாங்க. ஒரு விஷயத்த மறக்காத பள்ளி, நம்ம அவங்களோட அம்மா அப்பாவுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்துருக்கோம். அதனால தான் அவங்களோட வயல்ல இருந்து எல்லா விளைச்சலையும் நம்ம வாங்கிக்கிறோம். அதுவும் அந்த எல்லா விளைச்சலையும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் நம்ம வாங்குறோம். இப்படியே போனா நம்ம வியாபாரம் மூட வேண்டியதுதான். வா போலாம். எங்க போறது?
ஜமீன்தார் சௌத்ரி விஜயோட வீட்டுக்கு தான்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் பல்லிய கூட்டிக்கிட்டு நேரா சௌத்ரி விஜய் சிங்கோட வீட்டுக்கு போனாரு. சௌத்ரி விஜய் சிங் தலைவரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கேன் தலைவர். சீக்கிரமா என் கூட வாங்க, நம்ம போய் கலெக்டரை பார்த்துட்டு வரலாம். நம்ம அவர்கிட்ட போய் நம்மளோட பெருமை புகழ் எல்லாத்தையும் சொல்லலாம். நீங்க கரெக்டா சொல்றீங்க, வாங்க.
சௌத்ரி விஜய் சிங் அப்புறம் தலைவர் நேரா கலெக்டரை பார்க்கறதுக்கு போனாங்க. அப்ப அவங்க அகில்யா கிட்ட பேசுறதுல ரொம்ப பிஸியா இருந்தாங்க.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, நீங்க எங்க கிராமத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை கட்ட போறீங்களா?
ரொம்ப சரியா தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஏன் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது கஷ்டமா?
ஆ, கஷ்டம்தான். அதனால தான் நாங்கள் உங்ககிட்ட வந்தோம். இங்க பாருங்க, இந்த கிராமத்துல நிறைய படிக்காதவங்க, அவங்கெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறாங்க? எப்படி போகுதோ அப்படியே போக விடுங்க.
நீங்க எல்லாரும் வெக்கப்படணும். உங்க கிராமத்துல இருக்கிற பசங்க படிச்சு பெரிய ஆளா வந்தாங்கன்னா அது உங்க கிராமத்துக்கு தானே பெருமை.
எங்க கிராமத்தோட பேரை நாங்களே பெருமைப்படுத்திக்கிறோம். அதுக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற பசங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் உங்ககிட்ட என்ன சொல்றதுக்காக வந்தோம்னா, நீங்கள் மட்டும் ஒருவேளை கவர்மெண்ட் ஸ்கூல் கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா எங்ககிட்ட அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுக்காக நிறைய வழி இருக்கு. அதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அப்புறம் சௌத்ரி விஜய் சிங் அந்த இடத்த விட்டு போனாங்க. கலெக்டர் அகில்யாவை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, I am sorry Ahilya, இந்த ரெண்டு பேரும் இந்த கிராமத்துல இருக்கிற வரைக்கும் இந்த கிராமத்துக்கு நிச்சயமா பள்ளிக்கூடம் வரவே வராது. உங்ககிட்ட நான் இதை சொல்லதான் கூடாது, இருந்தாலும் என்னன்றதை சொல்லிடுறேன். இவங்க ரெண்டு பேரும் உங்க கிராமத்துக்கே எதிரிங்க. ஆனா மேடம், நீங்க ஒரு கலெக்டர், நீங்க ஏன் அவங்களுக்கு எதிராக ஒரு ஆக்ஷன் எடுக்க கூடாது? சௌத்ரி விஜய் சிங் பெரிய பெரிய லீடர்ஸ தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவங்க என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதனால எதுவும் ஆக போறதில்ல. அதை விட நல்லது என்னன்னா நான் இந்த இடத்த விட்டு போறது தான் நல்லது. அப்புறம் இந்த கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணத்தையும் விட்டுடுங்க. இப்படி சொல்லிட்டு கலெக்டர் அங்கிருந்து போயிட்டாங்க. அகில்யா ரொம்ப சோகத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்தாங்க. அங்க தலைவர் சௌத்ரி விஜய் சிங் கிட்ட பேசினாரு.
இப்போ அந்த சுக்தேவோட மனைவி அகில்யாவை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். நீங்கள் சரியா சொல்றீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அகில்யாவோட கணவன் சுக்தேவ் என்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கான். ஆ, ஆனால் நம்ம கிராமத்தில் இவன் ஒருத்த மட்டும்தான் எந்த ஒரு பேப்பர்லையும் கை நாட்டு வைக்க மாட்டான். நம்ம அவனை என்ன பண்ணுறது? மறந்துடாதீங்க தலைவரே, எல்லா விஷயமும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது. ஆனால் நம்ம கிராமத்தோட தலைவர்கள் நம்மளால் எது வேணும்னாலும் பண்ண முடியும்.
மறுநாள் சௌத்ரி விஜய் சிங்கும் தலைவரும் சுக்தேவை பார்க்க அவரோட வயலுக்கு போனாங்க. அப்புறம் சுக்தேவோட வயலை அவங்க கைப்பற்றினாங்க. சுக்தேவ் முகத்துல சோகத்தோட தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. அப்புறம் அவர் அங்க வந்து பார்த்தாரு. அகில்யாவும் கமலாவும் வீட்டுக்கு வெளியில சோகமா நின்றுட்டு இருந்தாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வெளியே ஏன் சோகமாக உட்காந்துருக்கீங்க?
விஜய் சிங்கும் தலைவரும் ரவுடி ஆட்களை அனுப்பி எங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. தன்னோட மனைவி அகில்யா சொன்னதை கேட்டுட்டு சுக்தேவ் ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அகில்யா ரொம்ப கோவத்தோட நேரா சௌத்ரி விஜய் சிங்கோட வீட்டுக்கு போனாங்க.
ஆமா, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க சௌத்ரி? உன்னுடைய இந்த பேடித்தனத்துக்கும் உன்னோட மிரட்டலுக்கும் நான் பயந்து போயிடுவேன் நீ நினைச்சியா? நான் இந்த கிராமத்துல நிச்சயம் பள்ளிக்கூடத்தை கொண்டு வருவேன். நானும் பாக்குறேன் இதுக்கு மேல நீ எங்களுக்கு என்ன கொடுமைகள் பண்றேன்னு.
முதல்ல நீ இங்கிருந்து போய் நீ தங்கறதுக்கான ஏற்பாடு பண்ண அகல்யா. உன்னோட பேரு அகல்யா தான், ஆனா நீ ஒன்றும் பணக்காரி இல்லையே.
அஹில்யா அங்கிருந்து அழுதுகிட்டே வீட்டுக்கு போனாங்க. சுகதேவ் தன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு காட்டுல தடுமாற ஆரம்பிச்சாரு. அப்பதான் ஒரு வயசான அம்மா குனிஞ்ச இடுப்போட ஒரு பெரிய பானையை எடுத்துக்கிட்டு அஹில்யா கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா விஷயம், நீ எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க? அஹில்யா அந்த வயசான அம்மாவை ரொம்ப உத்து கவனிச்சாங்க. அஹில்யாவுக்கு அந்த வயசான அம்மாவோட கண்கள்ல ஒரு பரிவு தெரிஞ்சது. அஹில்யா அழுதுகிட்டே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த வயசான அம்மா கிட்ட சொன்னாங்க. இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷன் நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு நிறைய எதிரிகள் வந்துடுவாங்க. இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா அந்த பெரிய பானைய அஹில்யா கிட்ட கொடுத்தாங்க. இது என்னதுங்கம்மா? நான் இத பத்தி உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இந்த பானையை எடுத்துக்கிட்டு உன்னோட கிராமத்துக்கு நீ போ. நீ இந்த பானையை கொண்டுட்டு போய் தரையில வச்சா போதும், இந்த பானை உடனே ஒரு பெரிய பானை பள்ளிக்கூடமா மாறிடும். இது ஒரு மாய பானை. இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா திடீர்னு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. சுகதேவ் தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு,
யார் அவங்க?
யாருன்னு தெரியலங்க, ஆனா அவங்க சொன்னது எல்லாமே எனக்கு ஏன் உண்மைன்னு தோணுதுன்னு எனக்கு தெரியல.
உனக்கு என்ன தோணுது? இந்த பானை நிஜமாவே பானை ஸ்கூலா மாறிடும்னு நினைக்கிறியா?
முயற்சி பண்ணி பார்க்கறதுல என்ன இருக்கு? சரி வாங்க போலாம். சுகதேவ் தன்னோட குடும்பத்தோட தன்னோட கிராமத்துக்கே திரும்பி வந்தாரு. அஹில்யா அந்த பானைய பூமியில வச்ச உடனே திடீர்னு ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அஹில்யாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரம்மாண்டமான பானை பள்ளிக்கூடம் உருவாச்சு. அஹில்யாவும் அவங்க குடும்பமும் ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த பானை ஸ்கூலுக்குள்ள நுழைஞ்சாங்க. அஹில்யா பார்த்தாங்க, அந்த பானை ஸ்கூலுக்குள்ளர எல்லா விதமான வசதிகளும் அங்க இருந்தது. அங்க சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு, தங்குறதுக்கான ஏற்பாடுகள், அப்புறம் நிறைய புத்தகங்கள், அப்புறம் கம்ப்யூட்டர்ஸ் கூட உள்ள இருந்தது. அந்த அம்மா சொன்னது உண்மைதாங்க. இனிமே நாம தங்குறதுக்கு இடம் இல்லையேன்னு கவலை இல்ல. நாளையில இருந்து இந்த கிராமத்துல இந்த பானை பள்ளிக்கூடத்துல நான் பாடம் நடத்துவேங்க. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல அஹில்யா ஒவ்வொரு வீடா போய் வீட்டு கதவை தட்டினாங்க. அப்புறம் தன்னோட பானை ஸ்கூல்ல பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு அனுப்ப சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. ஆரம்பத்துல கிராமத்து ஜனங்க அவங்க பசங்களை படிக்க அனுப்புறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாமே மாற ஆரம்பிச்சது. கிராமத்துல இருக்கிற எல்லா பசங்களும் அந்த பானை ஸ்கூலுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் சௌத்ரி விஜய் சிங் அப்புறம் தலைவரோட காதுக்கு போன போது,
ஆனா இந்த மாதிரி விஷயம்லாம் எப்படி நடக்க முடியும்னு சொல்லுங்க தலைவரே. அதையும் நம்ம அந்த பானை ஸ்கூலுக்குள்ள போய் பார்த்தா தானே தெரிஞ்சுக்க முடியும்.
சௌத்ரி விஜய் சிங் அப்புறம் தலைவர் நேரா அந்த பானை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. உள்ள இருக்கிற நிலைமைய பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அதிர்ந்து போய் நின்று பார்த்தாங்க. அகில்யா அங்க இருக்கிற பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
இது எல்லாம் என்ன அகில்யா? இப்பவே குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத நிறுத்து, இல்லைன்னா
இல்லனா உன்னால என்ன பண்ண முடியும்?
எங்களால என்ன பண்ண முடியுன்றதை உன்னால யோசிக்க கூட முடியாது.
சௌத்ரி விஜய் சிங் இதைத்தான் சொன்னாரு. அப்பதான் அந்த பானை ஸ்கூல்ல சைரன் அடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல சௌத்ரி விஜய் சிங் அப்புறம் தலைவர் ரெண்டு பேரும் ஒரு கூண்டுக்குள்ள அடப்பட்டு கிடந்தாங்க. அந்த கூண்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் வந்தது. உடனே சீஃப் மினிஸ்டருக்கு கம்ப்ளைண்ட்டை கொடு. அந்த குரலை கேட்டதுமே அகில்யா சந்தோஷத்தோட கிராமத்து பசங்க கிட்ட சொன்னாங்க, உடனே நம்ம நாட்டோட சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு இமெயில் அனுப்புங்க. இமெயில் எப்படி அனுப்புறதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். கிராமத்து பசங்க உடனே சீஃப் மினிஸ்டருக்கு இமெயில் அனுப்பினாங்க. இதை பார்த்ததும் சௌத்ரி விஜய் சிங்க்கும் தலைவருக்கும் முகம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் பார்த்தீங்களா படிப்பறிவு எப்படின்னு? இந்த பசங்களே உங்களுக்கு எதிரா சீஃப் மினிஸ்டருக்கு இமெயில் அனுப்பி வச்சிட்டாங்க. சிட்டில இருந்து போலீஸ் இந்த இடத்துக்கு வர வரைக்கும் உங்களால இந்த இடத்த விட்டு நகரவே முடியாது. தலைவரும் சௌத்ரி விஜய் சிங்கும் சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட சத்தம் வெளியில கூட கேட்கவே இல்லை. மறுநாள் சௌத்ரி விஜய் சிங் அப்புறம் தலைவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ அகில்யா ரொம்ப ஃப்ரீயா அந்த பானை பள்ளிக்கூடத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்து பசங்களுக்கெல்லாம் நிம்மதியா படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அதே வயசான அம்மா அகில்யாவை பார்க்கறதுக்கு வந்தாங்க. நீங்க யாருன்னே சொல்லவே இல்லையம்மா. உனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும் போதும். நான் இன்னொரு உலகத்தை சேர்ந்த வாசி. அப்புறம் இந்த மாய பானை எங்க உலகத்துல ஒரு கேட்ஜெட். அப்புறம் உன்னுடைய உலகத்துல ஒரு மாய பானை பள்ளிக்கூடம். இனிமே இது உனக்கு சொந்தமானது. இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அகில்யா இன்னைக்கும் தன்னுடைய மாய பானை பள்ளிக்கூடத்துல குழந்தைங்கள படிக்க வைக்கிறாங்க. அகில்யா பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குற ஆர்வத்தை பார்த்துட்டு அந்த ஊரோட கலெக்டர் அப்புறம் சீஃப் மினிஸ்டர் அகில்யாவை கௌரவப்படுத்தினாங்க.
Koo Koo T V.